எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்முடைய இந்த B.ED first year second semester அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் முழுவதும் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் லேர்னிங் அந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல Unit 2 பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த Unit 2ல இன்னைக்கு என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்ம கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னோட மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்ம கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். சரிங்களா? நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்றதுக்கு ஃபீஸ் பாத்தீங்கன்னா ஒரு செமஸ்டருக்கு வந்து 500 ருபீஸ் தான். சரிங்களா? நீங்க கால் பண்ணீங்கன்னா என்னோட ஜிபே நம்பர் உங்களுக்கு சொல்லுவேன். அதுல நீங்க 500 ருபீஸ் பேமெண்ட் பண்ணிட்டு நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபர்தரா உங்களுக்கு எதுவும் டவுட்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பர் கால் பண்ணுங்க. நீங்க டீட்டெயிலா கேட்டு நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்ப இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் லேர்னிங் இந்த சப்ஜெக்டை பொறுத்த அளவுக்கு நல்லா கவனிச்சுக்க. நீங்க கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு அப்புறம் நான் அனுப்புற நோட்ஸை நீங்க படிச்சா தான் அந்த நோட்ஸ் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா நீங்க எத்தனை டைம் படிச்சாலும் உங்களுக்கு மைண்ட்ல நிக்காது, மனப்பாடம் ஆகாது. சோ இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு நீங்க கிளாஸை ஒரு டைம் கவனிச்சுட்டு படிங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம Unit 2ல என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்க. கற்றல் குறித்த நடத்தை கொள்கை படிமம். நல்லா கவனிச்சுக்க. கற்றல் குறித்த நடத்தை கொள்கை படிமம். இந்த கேள்வி தான் பார்க்க போறோம். இதுல இருந்தா நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் நோட்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். அந்த நோட்ஸ் பாருங்க, எல்லாமே பாயிண்ட் வைஸா முக்கியமான விஷயத்துல ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். சோ இந்த கிளாஸ் ஒன் டைம் கவனிச்சுட்டு அப்புறம் படிங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கற்றல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. கற்றல்ன்றது மாணவர்கள் கத்துக்கிறதா கற்றல். அப்ப கற்றல் குறித்த நடத்தை கொள்கை படிமம். அப்போ உங்களுக்கு புரிய வேண்டியது என்னன்னா, நடத்தை கொள்கை படிமம் அப்படின்னா தெரிஞ்சுட்டா இந்த கேள்வி ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, நடத்தை கொள்கை படிமம். நடத்தைனா என்னது? ஒரு மனிதனுடைய செயல்பாடு தான் நடத்தை. ஒரு குழந்தை பிறக்குது, பிறந்து வந்து அந்த மொழி எப்படி கத்துக்கிறது? அவங்க அம்மா அப்பா அம்மா பேசுறாங்க, அது என்ன மொழி பேசுறாங்களோ அதை அந்த குழந்தை கத்துக்கிறது. கொஞ்சம் வளர்ந்த பிறகு சமுதாயத்துல என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது அதை பார்த்து ஒவ்வொன்றா என்ன செஞ்சுக்கிறது, குழந்தை வந்து தன்னுடைய நடத்தையை அமைச்சுக்கிறது. சரிங்களா? அதான் பாருங்க, நடத்தை கொள்கைப்படி நல்லா கவனிச்சுங்க, சுற்றுச்சூழலிலிருந்து பெறப்படும் தகவல். சுற்றுச்சூழல் நம்ம சுற்றி உள்ள சமுதாயத்திலிருந்து, நம்முடைய சுற்றுச்சூழலிருந்து பெறப்படும் தகவலை என்ன செஞ்சிருச்சு, நடத்தையை வெளிப்படுத்துதல். அந்த தகவல் மூலமா ஒரு குழந்தை, ஒரு மாணவன் தன்னுடைய நடத்தையை வெளிப்படுத்துறான். இதுதான் நடத்தை கொள்கை படிமம். சுற்றுச்சூழல் வந்து நிறைய விஷயம் கத்துக்கிறான். அந்த சுற்றுச்சூழல் என்ன கொடுக்குது, அதை அந்த தகவல்ல பெற்று அந்த ஒரு மனிதன் தன்னுடைய நடத்தை அமைச்சுக்கிறான். இதுதான் நடத்தை கொள்கை படிமம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? சரிங்களா? Right, okay. இப்ப நடத்தை கொள்கை படிமம் இதுக்கும் நம்ம கற்றலுக்கு என்ன சம்பந்தம்? இந்த நடத்தை கொள்கை படிமம் இருக்குதே, இதை அப்படியே கற்றல் கொண்டு வாங்க. நல்லா கவனிச்சுங்க, இந்த நடத்தை கொள்கை படிமத்தை அப்படியே கற்றல் கொண்டு வாங்க. கற்றல் கற்பித்தல் கொண்டு வாங்க, இல்ல கற்பித்தல் கற்றல் கொண்டு வாங்க. இது எப்படி இருக்கும்? நடத்தை கொள்கைன்றது ஒரு சமுதாயத்தில் நடக்கிற ஒரு விஷயத்தை வச்சு மாணவர்கள் கத்துக்கிறாங்க, நடத்தை கொள்கை. அப்ப இதே இது கற்றல் கொண்டு வரப்ப வகுப்பறை வரும். அப்ப வகுப்பறையில் என்ன நடக்குது? ஆசிரியர் கற்பிக்கிறாரு, மாணவர்கள் கத்துக்கிறாங்க.
அப்ப இது நடத்தை கொள்கை எங்க கொண்டு வராங்க? வகுப்பறைக்கு கொண்டு வராங்க. ஆசிரியர்கள் கற்பிக்கிறார்கள், மாணவர்கள் அந்த தகவல்களை பெற்று அந்த கற்றல் அனுபவங்களை பெற்று தன்னுடைய நடத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் கற்றல் குறித்த நடத்தை கொள்கை படிமம். சரிங்களா? இப்ப நான் கொடுத்த அந்த நோட்ஸ் எடுத்து பாருங்க. முதல் பாரால ஃபுல்லாவே இதுதான் இருக்கும். நீங்க ஒன் டைம் ரீட் பண்ணா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஒரு ரெண்டு விஷயம் தெரியும். ஒண்ணு என்னது? ஆசிரியர் துடிப்புடன் செயல்பட்டு தனது கற்பித்தல் நடவடிக்கைகளை ஈடுபடுகிறார், தனது தகவல்களை, தனது கற்றல் அனுபவங்களை மாணவர்களுக்கு அளிக்கிறார். இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னது? மாணவர்கள் அமைதியாக ஆசிரியர் அளித்த தகவல்களை மனதில் பதித்து தனது நடத்தையை, தனது தகவல்களை வெளிப்படுத்துகிறார். ஆசிரியர் எந்த அளவுக்கு அவங்க சொல்லித்தராரோ அதை மாணவர்கள் வெளிப்படுத்துறாங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் அது நடக்கும். இதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா நடத்தை கொள்கை படிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? Right, okay. இன்னும் இந்த நடத்தை கொள்கை படிமத்துல என்னென்ன விஷயம் இருக்கு சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இதுல வந்து நல்லா கவனிச்சுக்க, நடத்தை கொள்கை என்பது ஒரு இயந்திரத்தனமானது. ஆசிரியர் சொல்றாரு, மாணவர்கள் செய்யறாங்க. சரிங்களா? இதுல வந்து மாணவர்களா புதுசா சிந்திச்சு செயல்படுறதுக்கான வழிமுறை இந்த நடத்தை கொள்கை படிமத்துல கிடையாது. ஆசிரியர் என்ன சொல்றாரோ அதை செய்யறாங்க. இதுல ரெண்டு விஷயம் முக்கியமானது. ஒண்ணு எழுத்து வடிவிலான ஒரு விஷயம், ரெண்டாவது வாய்மொழி வடிவிலான ஒரு விஷயம். இப்போ ஒரு ஆசிரியர் கிளாஸ்ல பாடம் நடத்துறாரு, நடத்தி முடிச்சுட்டு இந்த கொஸ்டின் படிச்சுட்டு வாங்க, டெஸ்ட் ஸ்டூடெண்ட் சொல்றாரு. சோ அந்த கொஸ்டினை மாணவர்கள் மனப்பாடம் பண்ணி அந்த டெஸ்ட் எழுதுறாங்க. இல்லைன்னா ஆசிரியர் கொஸ்டின் கேட்கிறாரு, அதுக்கான ஆன்சரை மாணவர்கள் கொடுக்குறாங்க. இதுல மாணவர்கள் வந்து புதுசா சிந்திக்கிறதுக்கான ஒரு விஷயம் கிடையாது. சரிங்களா? ஆசிரியர் என்ன சொல்றாரோ அதை மாணவர்கள் பின்பற்றாங்க. அப்ப இந்த நடத்தை கொள்கை படிமன்றது இயந்திரத்தனமான ஒரு விஷயம். சரிங்களா? மாணவர்களா திங்க் பண்ணி ஒரு ஆசிரியர் ஒரு விஷயம் சொல்றாரு, அந்த விஷயத்தை வச்சுட்டு அந்த விஷயத்தை கனெக்ட் பண்ணி பல விஷயங்களா சிந்திச்சு புதுசா ஒண்ணு கிரியேட் பண்ற வேலை வந்து எதுல கிடையாதுன்னா இந்த நடத்தை கொள்கை படிமத்துல கிடையாது. அப்ப இது வந்து என்னது? ஒரு இயந்திரத்தனமானது. சரிங்களா? இதுல ஆசிரியர் அளிக்கும் கற்றல் அனுபவங்களை மாணவர்கள் பெற்று மனதில் பதித்து அந்த தகவல்களை வெளிப்படுத்துறாங்க. இது ஒரு விஷயம் தான் நடக்குது. சரிங்களா? இதுல வந்து மாணவர்கள் எப்படி கத்துக்கிறாங்க, இதெல்லாம் எப்படி படிச்சாங்க அப்படின்ற கொஸ்டின் கிடையாது. மாணவர்களுக்கு இது படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கா, அவருடைய மனப்பான்மை என்ன, அவருடைய விருப்பங்கள் என்ன அப்படின்ற விஷயம் எதுவுமே இதுல வராது, இந்த நடத்தை கொள்கை படிமத்துல வராது. சரிங்களா? இது ஃபுல்லா உங்களுக்கு அந்த முதல் ரெண்டு பக்கமும் இதுதான் இருக்கும். நீங்க வேணா ரீட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? இதுல இன்னொரு விஷயம், ஒரு ஹெட்டிங் இருக்கும் இந்த கேள்வியில. என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த நடத்தை கொள்கை படிமம் இதன் அடிப்படையில் அமைந்த, நல்லா கவனிச்சுக்க, இது அடிப்படையில் அமைந்த அனுப்புதல் பெறுதல் படிமம். எங்க எழுதுறேன்னா அனுப்புதல், நல்லா கவனிச்சுக்க, அனுப்புதல் பெறுதல் படிமம். அனுப்புதல் பெறுதல் படிமம். நல்லா கவனிச்சுக்க. அனுப்புதல் பெறுதல் படிமம். அனுப்புதல் யாரு? ஆசிரியர். பெறுதல் யாரு? மாணவர்கள். நல்லா கவனிச்சுக்க. இந்த நடத்தை கொள்கை படிமத்தை அதை ஒத்த ஒரு விஷயம் தான் இந்த அனுப்புதல் பெறுதல் படிமம்னு சொல்றாங்க. அனுப்புதல்ன்றது மாணவர்கள், ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு தகவலை அளிக்கிறார், அதை கற்றல் அனுபவங்களை அளிக்கிறார். அப்ப அனுப்புதல், மாணவர்கள் அதை பெறுறாங்க, அதை படி செயல்படுறாங்க. இதைத்தான் நான் சொன்னா அனுப்புதல் பெறுதல் படிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அனுப்புதல் பெறுதல் படித்த இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன விஷயம் சொல்லுவாங்க? விலை பொருள் படிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் சார் விலை பொருள் படிவம். ஒரு கடைக்கு போறோம், ஒரு பொருளை கேட்கிறோம், விலை என்னன்னு சொல்றாங்க, காசு கொடுத்து இந்த பொருளை வாங்கி கொடுக்குறோம். அந்த பொருள் எப்படி உற்பத்தி ஆச்சு, அந்த பொருளுக்கு எப்படி இவ்வளவு விலை வந்துச்சு, ஏதாவது சிந்திக்கிறோமா? கிடையாது. அப்ப அதே மாதிரிதான் ஆசிரியர் தகவல் அளிக்கிறாங்க, அதை மாணவர்கள் மனப்பாடம் செஞ்சு படிக்கிறாங்க. சரிங்களா? அதனாலதான் இந்த அனுப்புதல் பெறுதல் படிவத்தை இன்னொரு என்ன சொல்லுவாங்கன்னா விளைபொருள் படிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுச்சா? அப்ப இந்த அனுப்புதல் பெறுதல் படிமத்திலையும் மாணவர்களுடைய மனப்பான்மையை கண்டுக்கிறதுல, மாணவர்களுக்கு விருப்பங்கள் இருக்கா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுல, மாணவர்கள் பத்தி ஆசிரியர் கொடுக்க தகவலை மாணவர் செயல்படுத்துறாங்க. அதுதான் இந்த நடத்தை கொள்கை படிமமும் அதை சார்ந்த இந்த அனுப்புதல் பெறுதல் படிமமும். சரிங்களா? இப்ப இந்த கேள்வி உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ உங்கள்கிட்ட கேட்கலாம், இப்ப இந்த கேள்வியா புரிஞ்சுக்கல, இதுல உள்ள குறைபாடுகள் என்னன்னா நீங்க சொல்லிடலாம், ஈஸியா சொல்லலாம். சார் இது வந்து இயந்திரத்தனமானது, மாணவர்களை சிந்திச்சு புதிய விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? இது வந்து என்னது, மாணவர்கள் ஆசிரியர் தகவல் அளிக்கிறாங்க, மாணவர்கள் பெறுறாங்க. அப்ப தகவல்களை அளிக்கிற ஒரு விஷயமா மட்டும்தான் இருக்குதே தவிர மாணவர்களுடைய கற்றலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற விஷயம் இதுல இல்லை. இப்படி நீங்களாவே எழுதிடலாம். அந்த குறைகள் பாடல்கள் ஒரு 8 குறைபாடுகள் கொடுத்துருப்பேன், அதை ஒன் டைம் ரீட் பண்ண ஈஸியா புரிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா இந்த நடத்தை கொள்கை படிமமும் அனுப்புதல் பெறுதல் படிமமும்? இப்போ அந்த கேள்வி எடுத்து படிக்க உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.